ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நீரிழிவு நோய் இருக்கும் பொழுது இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளால இருக்க நீரிழிவு மருந்துகளை கண்டிப்பா தவிர்க்காம எடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் சொல்றாங்க. சிலருக்கு நீரிழிவு மருந்துகள் எடுக்கும் பொழுது வைட்டமின் குறைபாட்டை உண்டு பண்ணலாம் எனவும் சொல்லப்படுது. அதுல ஒன்று வைட்டமின் பி குழுமம். நீரிழிவு நோய் என்பது நாள்பட்ட வளர்சிதை மாற்ற கோளாறு. இது உடல்ல இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் உடல் திறனை சீர்குலைக்குது. நீரிழிவு நோயாளிகள் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க மாத்திரைகள் இல்லைன்னா இன்சுலின் எடுப்பாங்க. நீரிழிவு நோய் தாக்கம் நாள்பட இருக்கும் பொழுது அவர்களுக்கு வைட்டமின் குறைபாடு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்தில் இதை அலட்சியம் செய்து அத்தியாவசிய வைட்டமின்களை தவிர்ப்பது பாதிப்பை இன்னும் அதிகப்படுத்தும். ஏன்னா நீரிழிவு நோயாளிகள்ல ஐம்பது சதவிகிதத்திற்கும் அதிகமானவர்களுக்கு வைட்டமின் பி குறைபாடு இருப்பதா சொல்லப்படுது. ஆரம்பகட்ட நீரிழிவு நோயாளிகளாக இருந்தா வைட்டமின் பி குழுமம் நிறைந்த உணவுகள் இந்த குறைபாட்டை தடுக்க உதவும். சர்க்கரை நோயாளிகள் வைட்டமின் பி ஒன் குறைபாடு இல்லாம பார்த்து கொள்ள வேண்டும் என சொல்லப்படுது. இது வளர்சிதை மாற்றத்துல முக்கிய பங்கு வகிக்குது. இந்த வைட்டமின் பி ஒன் நீரிழிவு மற்றும் அதன் சிக்கல்களை நிர்வகிப்பதுல முக்கிய பங்கு வகிக்குது. இதோட குறைபாடு குளுக்கோஸ் வளர்சிதை மாற்றத்தை சீர்குலைத்து நீரிழிவு நோய் சிக்கல்களை மேலும் அதிகரிக்கும். அதுக்கப்புறமா வைட்டமின் பி சிக்ஸ் பைரிடாக்சின். நீரிழிவு நோயாளிகள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை முக்கியமானது நரம்பு பிரச்சனை. வைட்டமின் பி சிக்ஸ் அல்லது பைரிடாக்சின் என அழைக்கப்படக்கூடிய இது நீரிழிவு நோயாளிகளுக்கு சிக்கலான நீரிழிவு நரம்பியல் நோயை உண்டு பண்ணும் என சொல்லப்படுது. இது நரம்பு செல்களுக்கு இடையில சமிஞ்சைகளை கடத்தும் வேதிப்பொருட்களான நரம்பியல் கடத்தி தொகுப்புல முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்கப்புறமா வைட்டமின் பி நைன் ஃபோலேட். இந்த வைட்டமின் பி நைன் நீரிழிவு நோயை நிர்வகிப்பதில் பெரிதும் உதவுது. இது இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருப்பதோடு இன்சுலின் எதிர்ப்பை மேம்படுத்தும். இது உடல்ல டிஎன்ஏ தொகுப்பிற்கும் உடலை சீர்படுத்துவதற்கும் பயன்படுத்தப்படுது. அதுக்கப்புறமா வைட்டமின் பி டுவெல். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. இதனுடைய குறைபாடு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீரிழிவு நோயாளிகள் மருத்துவரின் பரிந்துரையின் பெயர்ல வைட்டமின் பி டுவெல் எடுத்துக்கொள்வது நல்லது எனவும் சொல்லப்படுது. இந்தியாவில் தொண்ணூறு சதவிகிதம் வைட்டமின் டி குறைபாடு இருக்கிறது. இது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தும். வைட்டமின் டி பெறுவதற்கு சூரிய ஒளி பெரிதும் உதவும். இயலாத நிலையில இவங்க வைட்டமின் டி சப்ளிமெண்ட்டை மருத்துவருடைய அறிவுரையோட எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஆக்சிஜனேற்ற அழுத்தம் இருக்கும் பொழுது இதை சரி செய்ய ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வைட்டமின் சி நிறைந்த உணவுகள், வைட்டமின் இ நிறைந்த உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீரிழிவு நோயாளிகள் வைட்டமின் குறைபாடு வராமல் இருக்க மருத்துவரை சந்தித்து முறையான பரிசோதனைகளை மேற்கொள்ளும் பொழுது உடல்ல வைட்டமின் குறைபாடு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை பார்த்து மருத்துவர்கள் அதற்கான மருந்துகளை, உணவுகளை பரிந்துரைப்பார்கள். இதன் மூலமா நீரிழிவு நோயாளிகள் வைட்டமின் குறைபாடால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.